மிகுதியான சந்தோஷம், மிகுதியான நல்வாழ்வு, மிகுதியான சமாதானம், மிகுதியான ஆரோக்கியம் உங்கள் குடும்பங்களை நிரப்புவதாக. திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதிலே நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனத்திலே, உமது திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு. ஆகவே ஆண்டோடு திருச்சட்டத்தின் மீது விருப்பம் கொண்டால், ஆண்டோடு திருச்சட்டத்தை இதயத்தின் ஆழத்திலிருந்து விரும்பினால் நமக்கு மிகுதியான செழிப்பு உண்டு என்று திருப்பாடல் சொல்கிறார். தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களை நிலைகுலைய செய்வது எதுவும் இல்லை. ஆண்டவருடைய திருச்சட்டத்தை விரும்புகின்ற ஒரு மனுஷனை, ஒரு மனுஷிய நிலை குலைய செய்ய எதுவுமே இல்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய திருச்சட்டம், இந்த இறை வார்த்தை, திருச்சபையின் படிப்பினைகள், நாம் இதை விரும்பி, இதை ஏற்று, இதில் நிலைத்திருந்து இதை வாழ்வாக்கினால் மிகுதியான ஆசீர்வாதம் உறுதி. ஆகவே மிகுதியான நல்வாழ்வு வேண்டும், எனக்கு எல்லாம் மிகுதியாய் வேண்டும். இந்த காலகட்டத்தின் ஓட்டமே எல்லா மனிதர்களுக்குமே எல்லாம் மிகுதியாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். விவிலியத்தில் சொல்லப்படும் மிகுதியாக கிடைக்கும்பா, நீங்கள் கற்பனை செய்து பார்ப்பதை விட மிகுதியான நல்வாழ்வு, நீங்கள் கற்பனை செய்து பார்ப்பதை விட மிகுதியான செழிப்பு, உங்களுக்கு மிகுதியான ஆரோக்கியம், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகுதியான ஆசீர்வாதங்கள் கிடைக்க ஒரே ஒரு வழிதான், இந்த திருச்சட்டத்தை முழுசாக விரும்பணும். இதை விரும்புங்க. லவ், லவ், காதல், காதல். இதை அன்பு செஞ்சு பாருங்க, காதலிச்சு பாருங்க, இதன் மீது அதிகமான பாசம் வச்சு பாருங்க. அவ்வளோதாங்க, சூழ்நிலை மாறும். ஆகவே இந்த மனுஷனை கிட்ட பேசினேன், இவங்களை நம்பினேன், அவங்கள நம்பினேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு, தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த வார்த்தையை நம்புங்க. இவர் ஏற்றதை ஏற்ற வேளையில் தந்து உங்களை மிகுதியாக மிகுதியாக ஆசீர்வதிப்பார். ஆகவே அன்பு இயேசுவே, ஆசீர்வதிங்கப்பா. இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் மிகுதியாக ஆசீர்வதிங்க. இதை கேட்கின்ற நீங்களும் அன்புக்குரியவர்களே, இந்த வாரத்திலே நிறைய அறுவை சிகிச்சைகள் செய்ய போகின்றவர்கள் தொலைபேசியிலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய நண்பர் ஒருவருடைய தந்தைக்கு இரத்த புற்றுநோயினால் தவித்துக் கொண்டிருக்கிறார் குஜராத்திலே. அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பரிசுத்த இரத்த துளிகள், இறை வார்த்தையின் சக்தி மிகுதியான ஆரோக்கியத்தை அவர்கள் கொடுப்பதாக. உங்கள் குடும்பங்களிலே ஆரோ மிகுதியான ஆரோக்கியமும் மிகுதியான சமாதானமும் மிகுதியான சந்தோஷத்தையும் ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவர் இரத்த சரீரம் தந்து வழிநடத்துவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. வாழ்த்துக்கள்.